கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 20வது வாரம் புதன்கிழமை. இறையேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, இறை துணையோடு துவங்கியிருக்கிற நாள் உங்களுக்கு எல்லா வரங்களும் வளங்களும் பெற்றுக் கொடுக்கிற நாளாய் அமைந்திட, புனித சூசையப்பருடைய வல்லமிக்க ஜெபத்தின் வழியாக உங்கள் இல்லமும் இல்லமும் ஆசீர்வதிக்கப்படும். இந்த நாளிலே இறைவனை நம்பி நீங்கள் துவங்குகின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றியின் காரியங்களாக உங்களுக்கு திகழ்ந்திட, உங்களுடைய எல்லா சமயங்களும் சிறப்பாக, பலவீனங்களிலே சோர்வுகளிலே இறை துணை உங்களுக்கு பாதுகாப்பாக இருந்து உங்களை வழிநடத்திட, உங்கள் ஒவ்வொருவரையும் புனித சூசையப்பரோடு பரிந்துரையோடு இணைத்து ஆண்டவர் கரங்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கடவுள் உங்களை ஆசீர்வதிக்க உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஆகஸ்ட் மாதம் 21ஆம் தேதி தாய் திருச்சபையானது புனித 10ஆம் பத்திநாதருடைய நினைவை கொண்டாடி கொண்டிருக்கின்றது. இவர் நம்முடைய மறைமாவட்டத்தில் இருக்கின்ற இளங்குருமடத்தினுடைய பாதுகாவலராக இருக்கின்றார். இந்த நாளிலே நம்முடைய இளம் குருமட அதிபர் அவர்களுக்கும் இளம் குருமட மாணவர்களுக்கும் நம்முடைய ஜெபத்தோடு கூடிய வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்ளுவோம். அன்பு சொந்தங்களே, இறைவன் இஸ்ராயேல் மக்களுக்கு நன்கு அறிமுகமான ஒரு செய்தியை சொல்லி அதன் வழியாக தனக்கும் அவர்களுக்கும் இடையே இருக்கின்ற உறவை புனிதப்படுத்தவும் புதுப்பிக்கவும் விரும்புகின்றார். அதில் அவர் கையாடுகின்ற ஒரு ஒப்பற்ற உவமைதான் ஆயன் ஆடுகள் என்பது. இறைவன் தன்னை ஆயனாகவும் இஸ்ராயேல் மக்களை ஆடுகளாகவும் பாவித்து உறவை பலப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றது. இப்படி இஸ்ராயேல் மக்களை தேர்ந்தெடுத்து அவர்களை வழிநடத்துகின்ற இறைவன் தன் சார்பாக அவர்களை வழிநடத்த ஆயன்களை அவரே நியமிக்கின்றார். இஸ்ராயேல் மக்களை பொறுத்தவரையிலே ஆயர்கள் என்பவர்கள் யார்? அரசர்கள், இறைவாக்கினர்கள், தலைவர்கள். இப்படி இருக்கின்ற இவர்கள் ஒவ்வொருவரும் எப்படி செயல்பட வேண்டும் என்பதை முன்மாதிரியும் காட்டியிருக்கின்றார். அன்பு சகோதரமே, ஆயன் என்பவன் யார்? ஆடுகளை பராமரிப்பவன், ஆடுகளுக்காக அனைத்தையும் செய்பவர், ஆடுகளுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் அறிந்து வைத்திருப்பவர், ஆடுகள் சிதறாமல் கூட்டிச் சேர்ப்பவர், ஆடுகளுக்காக தன்னுடைய எல்லா இன்ப துன்பங்களையும் இரவு பகல் பாராது அதற்காக தன் வாழ்வை அர்ப்பணிப்பவர். எனவேதான் இயேசு சொல்லுகின்ற பொழுது, நல்ல ஆயன் நானே, என் ஆடுகளை நான் அறிந்திருக்கின்றேன், என் ஆடுகளுக்காக என் உயிரையும் கொடுப்பேன் என்று சொல்வதாக இருக்கின்றது. விவிலியத்தை பார்க்கின்ற பொழுது இறைவன் தன்னை ஆயனாக முன்னிலைப்படுத்துகின்றார். ஏனென்றால் இஸ்ரேல் மக்களுக்கு நன்கு பரிசுத்தமான அறிமுகமான ஒரு உவமை இது, ஒரு செயல்பாடு இது. அவர்கள் மேய்ப்பவர்களாக இருந்தனாலே அந்த மேய்ப்பனுக்கும் மந்தைக்கும் இடையே இருக்கின்ற உறவு எப்படிப்பட்டது என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். அதைத்தான் இன்றைய திருப்பாடலை நாம் படிக்கின்ற பொழுது பதிலை பாடல் பல்லவியிலே திருப்பாடல் 23 கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதிலே ஆயன் நல்ல ஆயனாக ஒருவன் இருக்கின்ற பொழுது அவருடைய செயல்பாடுகள் என்னென்னவாக இருக்கும் என்பதை பற்றி சித்தரித்து காட்டப்பட்டிருக்கின்றது. நல்ல ஆயனுடைய பொறுப்பில் இருக்கின்ற ஆடுகள் எந்தவித குறையும் இல்லாமல் இருக்கும். அந்த ஆடுகளை ஆயன் பசும்பில் வெளிக்கு அழைத்துச் செல்பவராக இருப்பார். அதற்கு இளைப்பாற்றிக்கான இடத்தை தேடி கொடுப்பவராக இருப்பார். கூட்டிச் சேர்ப்பவராக இருப்பார். நீர் அண்டைக்கு அழைத்துச் சென்று அதை தாகத்தை தணிப்பவராக இருப்பார். அதை வழி நடத்துபவராக இருப்பார். எல்லா விதமான ஆபத்துக்களிலிருந்து அதை பாதுகாப்பவராக இருப்பார் என்று சொல்லப்படுகின்றது. இதுதான் நல்ல ஆயனுக்குரிய குணாதிசயங்கள். இப்படி ஆயனாக இருக்க வேண்டும் என்று சொல்லி கடவுள் தன் மந்தையாகிய இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த தலைவர்களை நியமிக்கின்றார். அரசர்களை, தலைவர்களை, நீதி தலைவர்களை, இறைவாக்கினர்களை இறைவன் நியமிக்கின்ற பொழுது இந்த இறைவாக்கினர்கள் அந்த பணியை செய்ய தவறுகின்றார்கள். என்னென்ன பணிகள் செய்யவில்லை? அவர்கள் மந்தையை மேய்க்கவில்லை, மாறாக மந்தையை பயன்படுத்தி தன்னுடைய உடலை மேய்த்து கொண்டார்கள், தன்னுடைய தேவைகளை நிறைவேற்றி கொண்டார்கள். காயப்பட்டதை கட்டுப்போடவில்லை, நலிவுற்றதை திடப்படுத்தவில்லை, சிதறிப்போனதை தேடிச் செல்லவில்லை. மந்தையை பற்றி சிறிதும் அக்கறையற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்படி அவர்கள் வாழ்ந்தனால என்ன ஆயிற்று? மந்தை சிதறி போனது, விலங்குகளுக்கு பலியாகி போனது, திருடர்கள் அதை திருடிச் சென்றார்கள், அதையெல்லாம் அலைக்கழிக்கப்பட்டது. இப்படி மந்தை சிதறிப்போவதற்கு காரணமாக இருந்தது என்ன? ஆயன்கள் தன் பணியை செய்யாது இருந்தது. எனவேதான் இன்றைய முதல் வாசகத்திலே ஆயர்களை கடவுள் சாடுவதாக இருக்கின்றது. இந்த செய்தியானது இன்று திருச்சபையின் தலைவர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் மிக ஒரு வன்மையான ஒரு சவால் விடுவதாக இருக்கின்றது. இறைவனால் அழைக்கப்பட்டு அர்ச்சிக்கப்பட்டு இறைவனுடைய திருப்பணி செய்வதற்காக, மக்களை பேணி பராமரிப்பதற்காக, மக்களை வழிநடத்துவதற்காக, நலிந்தவற்றை திடப்படுத்த, காயப்பட்டதை குணப்படுத்த, சிதறிச் சென்றதை ஒன்று சேர்க்க அவர்களை வழிநடத்த வேண்டிய பொறுப்பிலே இருக்கின்ற திருச்சபையின் தலைவர்கள் எத்தனையோ நேரங்களிலே எப்படி அன்று எசேக்கியேல் வாழ்ந்த காலத்தில் இருந்த ஆயர்களைப் போல மந்தைகளை பயன்படுத்தி தன் தேவைகளை நிறைவேற்றிக் கொள்பவர்களாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இறைவன் அவர்களை வன்மையாக சாடியதை போல, அவர்களுக்கு எதிராக முறையிட்டதை போல இன்றும் முறையிடுபவர்களாகத்தான் இருக்கின்றார். மந்தையை உன்னிடமிருந்து நான் எடுத்துக்கொள்ளுவேன், அந்த ஆயனுக்குரிய தகுதியிலிருந்து உன்னை நான் புறக்கணிப்பேன் என்று சொல்லுகின்றார்.
அன்பு சகோதரமே, இது ஏதோ அழைக்கப்பட்ட மனிதர்களுக்கு மட்டுமல்ல, குடும்பத்தின் தலைவராக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இதே நிலைதான். நம்முடைய ஒப்படைக்கப்பட்ட குழந்தைகளுக்கு நாம் நல்ல ஆயனாக இல்லாத பொழுது அந்த குழந்தைகள் நலிவுற்ற நிலையிலே திடப்படுத்த வேண்டியது பெற்றோருடைய கடமை. அவர்களை அறிந்து அவர்கள் தடமாறி செல்லுகின்ற பொழுது அவர்களை நல்வழிப்படுத்த வேண்டியது பெற்றோருடைய பெரியோருடைய கடமை. அவர்கள் உள்ளத்தில் இருக்கிற மனக்காயங்களை ஆற்ற தேவையான எல்லா விதமான வழிமுறைகளும் செய்து கொடுக்க வேண்டியது பெற்றோர் பெரியோருடைய கடமைகளாக இருக்கின்றது. ஆயனுடைய தன் ஒப்படைக்கப்பட்ட மந்தையாக இருக்கின்ற குழந்தைகளை வழிகாட்டுதல் வழியாக அவரை நல்வழிப்படுத்த வேண்டியது ஆயர்களுடைய பெற்றோருடைய கடமையாக இருக்கின்றது. ஆகவே திருச்சபையின் தலைவர்களும் சமுதாயத்தில் பொறுப்பில் இருக்கின்ற ஒவ்வொரு மனிதர்களும் குடும்பத்தின் தலைவர்களாக இருக்கின்ற ஒவ்வொருவருமே ஆயன்களாக இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். நம்முடைய பணியை எப்படி செய்து கொண்டிருக்கின்றோம்? ஒருவேளை எசேக்கியேல் வாழ்ந்த பொழுது இருந்த ஆயர்களைப் போல் நாமும் நம்முடைய கடமைகளை சரிவர செய்யாமல் இருந்திருந்தால் இன்று இறைவன் கொடுக்கின்ற எச்சரிக்கையை பயன்படுத்தி நம் வாழ்வில் மாற்றத்தை கண்டுகொள்ள முயற்சிப்போம். நம்முடைய ஒப்படைக்கப்பட்ட மக்களுக்கு, மந்தைகளுக்கு ஏற்ற நல்ல ஆயன்களாக, தலைவர்களாக, பெற்றோர்களாக வாழ்ந்து அவர்களை நல்வழிப்படுத்துவோம். அத்தகைய அருளை இந்த நாளிலே நல்ல ஆயனாகிய இயேசுவை நோக்கி மன்றாடி ஜெபிப்போம். இறைவனும் அந்த அருளை கொடுத்து நம்மையும் நம் வழியாய் நம் குடும்பத்தையும் சமுதாயத்தையும் நம்முடைய ஒப்படைக்கப்பட்ட எல்லா மக்களையும் பேணி காத்து பராமரிப்பாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
ஆயனேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்ல. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்ல. ஆயனேசு கூட இருக்க எனக்கு கவலை இல்ல. கைய புடிச்சு கூட நடக்க யாரும் தேவையில்ல.